என் பேர் சேரும் நாள் இதுதான். தூக்கம் இன்றி நாள்தோறும் கரைகின்றேன் என் உயிரே.
பெண்ணே, உன்னை பார்த்த நாள் முதலாய் தூங்கவில்லை நான், இது போல இருந்ததில்லை என் உயிரே.
உன் பேரில் என் பேர் சேரும் நாள் இதுதான். தூக்கம் இன்றி நாள்தோறும் கரைகின்றேன் என் உயிரே. உன்னை பார்த்தாலே அது போதும், நீ சிரிச்சாலே அது போதும், பசிக்காதே ஒரு போதும் என் உயிரே. பேரச் சொன்னாலே அது போதும், அது கேட்டாலே அது போதும், நொடி கூட வாழ்ந்தாலும் இந்த ஜென்மம் போதுமே.
சிமி, நான் கேட்டதுக்கோசரம் நீங்கள் ஒரு கவிதை சொன்னதுக்கு ரொம்ப நன்றி சிமி. இது அம்மா கவிதை இல்லை, மனசை ரொம்ப டச் பண்ணுற மாதிரி இருக்கு சிமி.
சத்யன், நீங்கள் ஓகே தானே? ஒன்றும் பிரச்சனை இல்லைல்ல? சத்யன் இருக்கீங்களா?
இருக்கேன் சிமி, சொல்லு.
சத்யன், நீங்கள் தூங்கவே இல்லையாட்டுக்கு. ப்ளீஸ் கொஞ்ச நேரமாவது தூங்குங்களேன்.
ம், தூங்கணும் சிமி. நானும் ட்ரை பண்ணி தான் பார்த்துட்டு இருக்கேன், தூக்கம் ஆனால் வரல.
என்ன சத்யன் இதெல்லாம்? எல்லாத்தையும் சாதாரணமாக எடுத்துக்க முயற்சி பண்ணணும்ல.
<laughs> என்ன சிமி, என்ன மாதிரி ஜாலியான ஆளும் இல்லை. ஆனால் நீ வராத நிமிஷம்லாம் ஏன் என்னான்னு தெரியல, என்னால் என்னை கண்ட்ரோலே பண்ண முடியாத அளவுக்கு நான் ரொம்ப இதாயிடுறேன்.
ப்ளீஸ் சத்யன், இந்த மாதிரிலாம் ரொம்ப இது பண்ணிக்க வேணாம் சரியா? இது நம்ம ஒரு நட்பில் தானே இருக்கோம், இதில் என்ன இருக்குது?
ம், நட்பு நட்பாகவே இருந்திருக்கலான்னு எனக்கு தோணுது. ஆனால்
வேண்டாம், என்னமோ சொல்ல போகிறான்னு நினைக்கிறேன். அதுக்குள்ளே நம்ம கிளம்பணும்னு சொல்லிடலாம். சத்யன், நான் கிளம்பணும்.
ம், கிளம்பு சிமி, ஜாக்கிரதையாக போ சிமி.
ம், பாய் சத்யன். என்னாச்சு நம்மளுக்கு? ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு எவ்வளோ இதாக நம்ம பேசணும், எவ்வளோ திமிராக பேசணும். இப்போ என்ன சத்யன் சொன்னாலும் என்னால் எதிர்த்து பேச முடியல. என்ன பண்ணுறது? எங்கள் அம்மாவுக்கும் என் கூட கொடுத்து வைக்கல, சத்யனுக்கும் என் கூட இருக்க கொடுத்து வைக்கல. அந்த மாதிரி நான் வாங்கிட்டு வந்த விதின்னு நினைக்கிறேன்.
சிமி, சொல்கிறேன்னு தப்பாக நினச்சிக்காத. வீட்டில் போய் முடிஞ்ச வேலையை நீயே சீக்கிரமாக செஞ்சிரு. கவனமாக இரு சரியா? ரொம்ப உடம்ப போட்டு கஷ்டப்படுத்திக்காத.
கொஞ்ச நாளைக்கு முன்னாடி எவ்வளோ வீரமாக பேசினவன் இன்னைக்கு நமக்கோசரம் இவ்வளோ கண் கலங்குறானே, நான் என்ன பண்ணுவேன்?
கிளம்பிட்டியா சிமி?
இல்லை, இருக்கேன் சத்யன்.
இன்னைக்கு நம்ம பண்ண சேட்டை கொஞ்சம் அப்புறமா போய் யோசிச்சு பாரு. அதுக்கப்புறம் உனக்கு என்ன புரியுதுன்னு எனக்கு சொல்லு.
இதை வேற போய் தனியாக வேற யோசிக்கணுமா? கையோட புண்ணை பார்க்கறதுக்கு எதுக்கு கண்ணாடி? அவனோட காதலை எனக்கிட்ட நேரடியாகவே சொல்கிறான். ஆனால் இது வந்து நான் அவன்கிட்ட வந்து சம்மதம் சொல்ல முடியாதுல்ல, என் தங்கச்சி கொடுக்க போகிற இடம். சரி, ஏதாவது சொல்லி சமாளிப்போம். நான் யோசிச்சு பார்க்குறேன் Sathyan. Okay Sathyan, bye, good night, தூங்குங்க.
Okay Simi, bye.
Madam வாங்க சாப்பிட்லாம். எல்லாரும் உங்களுக்கோசரம் தான் வெயிட்டிங். வந்தீங்கன்னா சாப்பிட்றலாம்.
இல்லை, எனக்கு போயிட்டெல்லாம் நடந்து வந்தது ஒரு மாதிரி டயர்டாகவும் களைப்பாகவும் இருக்குது. எனக்கு சாப்பாடு வேணாம் குமார், நீங்கள் எல்லாரும் போய் சாப்பிடுங்க.
மேடம் சாப்பிட்டாவது கொஞ்சம் கலப்பு தெரியாமல் இருக்கும்ல, வாங்களேன் வந்து சாப்பிடுங்களேன். இல்லைன்னா உங்கள் ரூமுக்கே அனுப்பி விடட்டுமா?
ஐயோ, அதெல்லாம் ஒன்றும் வேணாம். எனக்கு ரொம்ப டயர்டாக இருந்துச்சுன்னா நான் ஃபோன் பண்ணி ஏதாவது ஜூஸ் அந்த மாதிரி ஆர்டர் பண்ணிக்கிறேன். எனக்கு சாப்பாடு வேணாம், நீங்கள் போய் எல்லாரும் சாப்பிடுங்க. அதுவும் இல்லாமல் எனக்கு வயிறு ஒரு மாதிரி சரியில்லாமல் இருக்குது, அதனால தான் நான் ரூமுக்கு போகிறேன்.
ம் சரி மேடம். இங்கே நின்று என்னடா யோசிச்சுட்டு நின்றுட்டு இருக்க நீ பாட்டுக்கு? இல்லை மேடமை சாப்பிட கூப்பிட்டேன். அவங்க எல்லாம் எனக்கு ஒரு மாதிரியாக இருக்குது, ரொம்ப டயர்டாக இருக்குது, அது இல்லாமல் வயிறு வேறு சரியில்லைன்னு சொல்லிட்டாங்க. சாப்பிட்லன்னாங்க. அப்பயும் நான் ஜூஸ் ஏதாவது அப்படின்னு சொல்லி கேட்டேன். இல்லை எனக்கு வேணும்னா நான் ஆர்டர் பண்ணி வாங்கிக்கிறேன், நீங்களாம் போய் சாப்பிடுங்கன்னு சொல்லிட்டு போயிட்டாங்க. சரி வா, நாம் போய் சாப்பிட்லாம்.
இல்லடா, எனக்கும் பசி எடுக்கிற மாதிரி இல்லை, கொஞ்சம் டைம் ஆகட்டும், நானே வந்து சாப்பிட்றேன், நீ போய் சாப்பிடு போ.
உனக்கு என்னடா பிரச்சனை? அவங்க தான் வயிறு சரியில்லை டயர்டாக இருக்குன்றாங்க, உனக்கு என்ன?
ஏய், நானும் தானே உங்க கூட நடந்து வந்திருக்கேன். அது இல்லாமல் அந்த பள்ளத்தில் விழுந்து கிடந்தோம் பாத்தியா? பார்த்ததானே, அதெல்லாம் ஒரு மாதிரி தான் இருக்கு. நானே அப்புறமா சாப்பிட்றேன். நானே சாப்பிடலன்னா சொல்றேன், கொஞ்சம் டைம் ஆகட்டும்.
சரி சரி, நான் போய் சாப்பிட்றேன்ப்பா.
போ போ, போய் அந்த வேலையை பாரு போ. ஒருவேளை நித்யா நம்ம ஒரு மாதிரி கையெல்லாம் பிடிச்சனால மேலே விழுந்தனால அவங்க ஏதோ நினச்சிட்டு சாப்பிடலன்னு சொல்லிட்டாங்களோ, என்னால் தான் சாப்பிடலையோ, ரொம்ப கஷ்டமா இருக்கே. அவங்கக்கிட்ட போய் எப்படி கேட்கறது? அவங்க மூஞ்சியே என்னால் பார்க்க முடியல. கூட நடந்து வரும்போது கூட எதுவுமே பேசவும் இல்லை, அவங்க பாட்டுக்கு நடந்து வந்துட்டாங்க. என்னை பற்றி தப்பாக எதுவும் நினச்சிட்டாங்களா என்னன்னு வேறு தெரியல. என்ன பண்ணுறதுன்னு தெரியலையே. சாப்பிடலன்னு வேற அவன் சொல்கிறான், பாவம்.
என்ன நம்ம தான் வயிறு ஒரு மாதிரியாக இருக்குது, சாப்பாடு வேணான்னு சொன்னால் இவனும் நடந்து வந்த களைப்பில் ஒரு மாதிரியாக இருக்குன்னு சொல்கிறான். ஆனால் எவ்வளோ நல்லவன். சும்மா கையால் அழுத்தினத்துக்கே வலிக்குதா அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப பதட்டிட்டான். எவ்வளோ நல்லவன். பொண்ணுக்கும் வலிக்குன்னு கூட சில பேருக்கு தெரிய மாட்டேங்குது. அப்போ நம்ம ஆம்பளைங்களை பற்றி நினச்சது கொஞ்சம் வித்தியாசமாக இருக்கும்னு நினைக்கிறேன். இதெல்லாம் சரியாக வருமா ஃபஸ்ட்டு? ஏன் என் அறிவில் இப்படிலாம் ஒரு தோணுது? அவன் ஏற்கனவே லவ் பண்ணி ஃபெயிலியர் ஆனவன் தான். இருந்தாலும் அம்மா இதுக்கெல்லாம் ஒத்துக்க மாட்டாங்க. நம்ம ஆசைப்படுறதுலாம் தப்பு, இனிமேல் இந்த மாதிரி எதுவும் பண்ணக்கூடாது. பாவம் அவன், நம்மளால் ஏதாவது பிரச்சனை வந்துச்சுன்னா அவனுக்கு தொல்லையாக இருக்கும். நம்மளால் ஏதாவது தொல்லை வரலாமா? அதெல்லாம் வரக்கூடாது, பெரிய தப்பு. எனக்கு என்ன காதலுங்கிற உணவு தெளிவாகி போயிடுச்சு. இதுதான், இதுக்கு மேலே என்ன போய் காதல் வருது? அது எனக்கே உணர்ந்துட்டேன் நானே. இதே போதும், இனி என்ன கம்முன்னு அமைதியாக இருக்க வேண்டியதுதான்.
ஒரு மின்சார பார்வை வேகம் வேகம் உன்னோடு நான் கண்டு கொண்டேன். ஒரு பெண்ணோடு தோன்றிடும் தாபம் தாபம் என்னோடு நான் கண்டு கொண்டேன். என்னை மறந்து விட்டேன். இந்த உலகத்தில் நான் இல்லை, நான் இல்லை. உன்னை இழந்து விட்டால் எந்த மலரிலும் தேனில்லை, தேனில்லை. இது கனவா இல்லை நினைவா? உண்மை கிள்ளி உண்மை தெளிந்திட உன்னை பார்த்தெந்தன் தாய்மொழி மறந்தேன். கண்ணாளனே, எனது கண்ணை நேற்றோடு
எப்படியும் பல்வராஜன் வரத்துக்கு இன்னும் 2 நாள் ஆயிரும். அது வரைக்கும் நம்ம இங்கே இருந்தோம்னா நம்மளோட மனசு ரொம்ப குழம்பி போயிடும். பேசாமல் நம்ம சென்னைக்கு போயிட்டு அங்கே இருக்க வேலையை பார்த்துட்டு இருந்தோம்னா இதெல்லாம் மறந்தே போயிடும். அதான் சரி, நம்ம கிளம்புறதா முதல்ல ரைட்டு.
ஏன் என் மனசு என்கிட்ட இல்லை? கையை தொட்டத்துக்கே இப்படி இருக்கே, இன்னும் உடம்புக்கு இது பிடிச்சிருந்தனா? சே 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 சி, என்ன இது சிந்தனை? 5 நிமிஷத்துக்கே நம்ம இவ்வளோ மட்டமாக பேசுகிறோமே, இப்படியே போனால் அவ்வளோதான், என்னையவே நான் செருப்பால் அடிச்சுக்கணும். நமக்கு மனசுக்குள்ளே பயங்கர மனப்போராட்டமாக இருக்குது. நம்ம ஏற்கனவே லவ் பண்ணி ஃபெயிலியர் ஆனவன் தான். ஆனால் இதுக்கெல்லாம் எனக்கெல்லாம் இது வேண்டாத வேலை. ஆ ஐயோ அப்பா, நம்ம என்ன வேலைக்கு வந்தோம் அந்த வேலையில மட்டும் கவனமாக இருக்கணும். இனிமேல் தனிமையில் நித்யா மேடம் சந்திக்கவே கூடாது. நாளைக்கு காலையிலேயே எழுந்துச்சி வெளியே போயிடணும், நைட்டு தான் வரணும். போய் இடத்தெல்லாம் பார்த்துட்டு அப்புறம் தான் வரணும். அந்த மேடம் நம்ம பார்க்கவே கூடாது. பல்வராஜன் சார் வேறு வந்துட்டாருன்னா அதுக்கப்புறம் நமக்கு இங்கே என்ன வேலை? அவரெல்லாம் பார்த்துக்குவாரு, நம்ம பின்னாடியே அலைய வேண்டியதுதான். ஐயோ சார் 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 சார், நீங்கள் சீக்கிரமாக வாங்க. டேய் டேய் ஆத்மா, இங்கே தான் இருக்கியா? உன்னைய ஃபுல்லாக இந்த இது ஃபுல்லாக ஹோட்டல் ஃபுல்லாக நான் தேடிட்டு வந்துட்டேன். இங்கே என்ன பண்ணிட்டு இருக்க? சீக்கிரமா வா. நித்யா மேடம் உன்னை உடனே கூட்டு வர சொன்னாங்க. என்னையவா? எதுக்குடா? தெரியல, உன்னை உடனே கூட்டு வர சொன்னாங்க, வா. உண்மையா வாடா சொல்ற? என்னையவா கூட்டு வர சொன்னாங்க? ஏதோ தூக்கத்துல இது வந்து வளராத. டேய் வீணா போனவனே, கண்டிப்பா உன்னை தான் கூட்டு வர சொன்னாங்க. என்ன அவங்கள வந்து பார்க்கறதுக்கு ரொம்ப தயங்குற? வந்து தொலை, என்னன்னு தெரியல, வேற ஏதோ முக்கியமான விஷயமா, வா. சரி சரி வரப்போ.
ஏண்டி வந்தா வேலை எதுவும் பார்க்க மாட்டேன், வந்து நடு வீட்டில் என்னமோ உக்காந்துட்டு யோசனை பண்ணிட்டு உட்காந்துருக்க. என்ன யோசனை? எப்படி இந்த கல்யாணத்தை நிறுத்தலாம் அப்படி இப்படின்னு யோசிச்சுட்டு உட்காந்துருக்கியா? நான் இன்ன வரலும் சத்தியனை பார்க்கவே இல்லை. ஆனால் அவன் பேச்சுலேயே எனக்கு எவ்வளோ கண்ணீர் துன்பம்லாம் வருது. ஆ, சித்தியும் அப்பாவும் ஒரே வீட்டில் இருந்தும் ஏன் இப்படி இருக்காங்கன்னு தெரியல. அதனால தான் சித்தி இவ்வளோ கோவப்படுறாங்கன்னு நினைக்கிறேன் என் மேலே. என்ன பண்ணுறது? இல்லை சித்தி, ஒன்றும் இல்லை, சும்மா தான் உட்காந்துருந்தேன். சித்தி நைட்டுக்கு என்ன செய்யறது? எதையாவது செஞ்சு தொலை, ஏஞ்சி போ முதல்ல அந்தாண்ட. ஆளப்பாரு. சரி சித்தி. உம்மா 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 உம்மா.
என்னடா இது அதிசயமாக இருக்குது? 1ஆம் தேதிக்கு இன்னும் 10 நாள் இருக்கே, அதுக்கு உள்ளாரே மொத்தமெல்லாம் கிடைக்குது, என்ன விஷயம்? ஓய், ஏதோ அக்கா மேலே இருக்கிற அன்புல முத்தம் கொடுத்தா நீ என்னன்னா 1ஆம் தேதின்னு சொல்றியா? ஓகே ஓகே, இனிலாம் 1ஆம் தேதி மட்டும் நான் முத்தம் தரேன். நான் போகிறேன் போ. சும்மா சொன்ன ரீத்துமா. ஆ, நீ எப்போ வேணாலும் உம்மா கொடுக்கலாம், சரியா? ரீத்துமா, நான் உன்கிட்ட ஒரு முக்கியமான விஷயம் சொல்லணும். என்ன மான்சி, என்ன? நீ எனக்கோசரம் அந்த ஒரு உதவியை மட்டும் செய்யணும். என்ன விஷயம்? என்ன இந்த அளவுக்கு பேசுற? என்ன செய்யணும் சொல்லு. ரீத்துமா, அது ஒன்றும் இல்லை. நம்ம அம்மா சம்பந்தம் பேசியிருக்காங்கல்ல, அந்த இடம் ரொம்ப பெரிய இடம். அவங்க ரொம்ப நல்லவங்களாம், அது உனக்கே தெரியும்ல. ஆமாம், அதுக்கு என்ன இப்போ? அதுக்கு ஒன்றும் இல்லைம்மா, அவங்க குடும்பம் ரொம்ப பெரிய குடும்பமா, அதுக்கு ஏற்ற மாதிரி நீயும் இருக்கணும்லடா. ஈவினிங் டைமில் இந்த மாதிரி லேட்டாக வர்றது, போயிட்டு ஃப்ரெண்டுங்க கூடலாம் வெளியே சுற்றுறது, இதெல்லாம் கொஞ்சம் கொஞ்சமாக குறைச்சிக்கலாம்லடா. அப்போ தான் நாளைக்கு உன்னைய பற்றி அவங்க ஒரு வார்த்தை கூட பேச முடியாது. ம், சரிதான், நீ சொல்கிறது புரியுது சிமி. ஆனால் இன்னும் ஒரு வருஷம் கழித்து வர போகிறவனுக்கு நான் எதுக்கு இப்போ இருந்தே விரதம் இருக்கணும்? அதெல்லாம் என்னால் முடியாதுப்பா. அவன் வர வரைக்கும் லைஃப்பை நல்லா என்ஜாய் பண்ண விடு. கம்முனு இரு சிமி, நீ வேற. நான் போயிட்டு கொஞ்சம் ஃப்ரெஷ்ஷப் ஆகிட்டு வரேன், வந்து படு வா. ம், சரிடா. என்ன ரீத்து வேற இப்படி சொல்கிறா? என்ன சொல்கிறது? சத்யன் எவ்வளோ நல்லவன், ஆனால் ரீத்து கொஞ்சம் நல்ல பொண்ணு தான், ஆனால் அப்பப்போ கொஞ்சம் மாறி நடக்கிறா. அவங்க குடும்பத்துக்கு போனால் இவ எவ்வளோ கௌரவமாக இருக்கணும். அதுக்கு தான் சொன்னோம், கேட்க மாட்றா வேற, சின்ன பிள்ளைத்தனமாகவே இருக்கா. என்ன பண்ணுறதுன்னு தெரியல. அப்பா வாங்கப்பா, நான் உங்களை தான் எதிர்பார்த்துட்டு இருந்தேன். நானே வந்து உங்ககிட்ட பேசணும்னு நினச்சேன்.
என்னம்மா, என்ன பேசணும்?
இங்கே வேணாப்பா, நாளைக்கு நான் உங்கள் ஆஃபீஸ் வருவேன், கொஞ்சம் பேசணும்ப்பா.
என்னடாம்மா, ஏதாவது பிரச்சனையா? ஆ, சொல்ல இப்ப அப்பா கிட்ட, ஒன்றும் பிரச்சனை இல்லை.
இல்லைப்பா, இப்போ நீங்கள் போய் தூங்குங்க, நான் நாளைக்கு ஆஃபீஸில் வந்து உங்களை பார்க்குறேன்.
சரிம்மா, மனசுல போட்டு எதுவும் குழப்பிட்டு இருக்காதடா, சரியா? எதா இருந்தாலும் அப்பாட்ட சொல்லு.
ஆ சரிப்பா. இந்த சத்யன் வேற தூங்கினானா இல்லையான்னு வேற தெரியல, என்னையே நினச்சிட்டு உட்காந்துருக்கானான்னு தெரியல. ஏன் தான் இப்படி பண்ணுறானோ எனக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குது. நாளைக்கு வேற சீக்கிரமாக கிளம்பி போயிட்டு என்ன ஏதுன்னு பார்த்துட்டு மதியானம் வேற அப்பாவோட ஆஃபீஸுக்கு போய் இதை பற்றி பேசிடணும்.
இருவரும் ஒரு முறை காண்போமா? இல்லை நீ மட்டும் என் உடல் காண்பாயா? கலை என்ற ஜோதியில் காதலை எரிப்பது சரியா?
பிழையா விடை நீ சொல்லையா.
மேடம், என்னாச்சு? அவசரமாக வர சொன்னீங்களா?
ஆமாம் சார், ஊர்லேருந்து அம்மா தந்தி கொடுத்துருக்காங்க. ஏதோ முக்கியமான விஷயம்னு நினைக்கிறேன். முக்கியமான விஷயமா இருந்தால் தான் அம்மா இந்த மாதிரிலாம் பண்ணுவாங்க. எனக்கு வேற ரொம்ப கஷ்டமாக இருக்குது. நான் உடனே போகணும் சென்னைக்கு. உடனே கிளம்பணும். நாளைக்கு அப்படிங்கிற பேச்சுக்கே இடம் இல்லை. அங்கே என்னாச்சோ ஏதாச்சோன்னு எனக்கு ரொம்ப பயமாக இருக்குது.
ஏன் மேடம், அதான் வீட்டில் அம்மா அப்பா தம்பி எல்லாருமே இருக்காங்களா, அவங்க பார்த்துப்பாங்கல்ல?
ஐயோ சார், அவங்களுக்கு தான் யாருக்கு என்ன பிரச்சனைன்னு எனக்கு தெரியல. அம்மா ஒரு பயந்தாங்கோலி, தம்பி சின்ன பையன், அப்பா எப்படி இருக்காரோ தெரியல. எனக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குது சார். ஸோ காலையில் தான் டிரைவரை வேறு ஊருக்கு அனுப்பிவிட்டேன். சத்யனும் வேறு சென்னைக்கு போயிருக்காரு. நாளைக்கு தான் அவரும் வருவார். இப்போ தான் என்னோட முட்டாள்தனத்தை நினச்சி நானே வெக்கப்படுறேன். யாரையாவது கூட ஒருத்தராவது இருந்திருக்கணும்.
டேய் ஆத்மா, உனக்கு ஒன்றுமே தெரியாதா? ஆ, அவங்க பாவம் எவ்வளோ கஷ்டப்பட்டு பேசிகிட்டு இருக்காங்க. அப்படியே நின்று பார்த்துட்டே இருக்க. நின்னா சரி வராது. பேசாமல் மேடமுக்கு நீயே கார் ஓட்டிட்டு போ. ஆ, அங்கே நிலைமை எப்படி இருக்குன்னு பார்த்துக்க, சரியா? அதுக்கு மேலே அப்புறமா நீங்கள் முடிவெல்லாம் எடுத்துக்கலாம். அவர் சார் பல்வராஜனும் அங்கே தானே இருக்கார். ஆ, நீ போ, அப்புறம் என்ன, அங்கே போய் பார்த்துக்கலாம். நாங்கள் இங்கே பார்த்துக்குறோம். புறப்படுங்க. இப்படியே நின்றுட்டு இருந்தால் வேலை ஆகாது. சீக்கிரம் சீக்கிரம். சரி மேடம் வாங்க, நான் கார் ஓட்டுறேன், போகலாமா?
ம், போகலாம் சார்.
തെങ്കിനിയും തെന്നലായി നിന്നരുകെ വന്നു ഞാൻ. കാതിലൊരു മന്ത്രമായി കാൽകളികൾ മൂലവേ തട്ടാതെ പെണ്ണേ சேலை நெய்வேன் கண்ணே வானத்தால் ஓராடை சூடிக்கொள்வேன் நானே. ஆரோலம் கிளிமுத்தேவா ആതിരരാവിൽ.